ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வைகை ஆற்றுக்கு தான் வந்திருக்கோம். ரொம்ப நாள் ஆச்சு. New year, happy new year எல்லாருக்கும். எல்லாருக்கும் happy new year, happy new year.
Happy new year.
இன்னைக்கு ஒன்றாந்தேதி தொடங்குறோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
முதல் fishing.
fishing இன்னைக்கு ஒரு மதிய நேரம் ஆயிடுச்சு. இன்னைக்கு தான் தொடங்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டைம் இந்த வருஷத்தில். தம்பி ஜான் வந்து அல்ட்ரா லைட்டில் ட்ரை பண்ணுறான். என்ன ட்ரை பண்ணுறான்னு பாருங்கள்.
நம்ம இந்த ஸ்பூனு தான் போட போகிறப்ப
இந்த ஸ்பூன் போட்டு ட்ரை பண்ண போகிறான் தம்பி.
தேலி நிறையா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ ஆமாம், இந்த விரால் மீன் தேலி நம்ம வைகை ஆற்றுல இந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஆரப்பாளையத்து பக்கத்தில் தான்.
தேலிக்கு ட்ரை பண்ணுறோம் நம்ம. தேலி விரால்.
கீழே இந்த இடத்துல வந்து இப்போ தேலி நிறைய இருக்குது. நம்ம அப்பப்போக்கி வந்து அடிக்குது. தண்ணி கொஞ்சம் குறைவாக இருக்கிறனால வரல. தம்பி வந்து ரெடி ஆயிட்டாப்புல. ஓகேம்மா, தம்பி ஃபஸ்ட்டு காஸ்டிங் ஆரம்பிக்கிறாப்புல. அப்பா, இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபஸ்ட் டைமு. இப்போ தான் போடுறோம். இந்தா ஒரு தேலி வந்துட்டு போகுது அங்கே. நல்ல நல்ல சைஸாக இருக்குது இந்த இடத்துல. இன்றைக்கி லக்குக்கு இன்றைக்கி நமக்கு எடுக்குமான்னு பார்ப்போம் இந்த இடத்துல. இது பார்த்தீங்கன்னா போட்டோன்னேலாம் கிடைக்காது. நம்ம ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸ்பூனு, அடுத்து அல்ட்ரா லைட்டு, அந்த மாதிரி ஒன்று ஒன்றா. நம்ம நண்பர்கள்லாம் எல்லாம் கொஞ்சம் இந்த அந்த பக்கம் மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதையும் போயிட்டு ஒன்று ஜஸ்ட்டு பார்த்துட்டு வருவோம். அவங்க ஜிலேபி மீன் பிடிக்கிறாங்க. அதுக்குள்ளேயும் தம்பி எதுவும் லக்கு கிடைக்குமான்னு பார்ப்போம் இன்றைக்கி இந்த இடத்துல. இன்றைக்கி வந்து ஒரு அளவு இங்கே ஒரு பாம்பு குட்டி
பாம்பு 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 சூம் பண்ண ஒரு வீடியோ டக்கு வீடியோ வீடியோ. பாம்பு, ஏய் பாம்பு, தண்ணி பாம்பு, தண்ணி பாம்பு பிடிச்சிடவா?
இங்கே வருங்க. ஒரே வேணாண்டா விட்றா. சூப்பர். நமக்கு வந்து சிவனே அருள் கொடுத்துட்டாரு. இன்னைக்கு கண்டிப்பாக மீன் இருக்கு. பாம்பு வந்திருக்குடா, அதனால இன்னைக்கு சிவன்ரா அருள் கொடுத்துருக்காருடா, மீன் கிடச்சிரும்டா.
பார்த்தீங்கன்னா அந்த அந்த இடத்துக்கு போகணும். ஆ இந்த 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 அந்த அடிச்சிட்டேன் தம்பி, அடிச்சிட்டேன். என்னாச்சு? அட பாவிகளா, என்ன சைஸு? சின்னவனா பெரியவனா? இங்கிட்டு வா. ஏய் மீனா வேற எதுமாடா?
மீன் தானே, மீன் தானே.
எங்க
இந்தா.
எங்க?
இது சரியான மீன்.
ஆ
இங்க வாங்க, ஜாக்கெட் வாங்கி போய்க்கிட்டு. இந்த மீன் தெரியுது பாருங்க.
இந்த பாருங்க மீன் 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 மீன். ஆகா செம்ம சைஸ்டா.
சைஸ்னே.
டேய் நில்லு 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 நில்லு
பிஞ்சு பிஞ்சு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
நில்லு நில்லு நில்லு, ஓட ஓடுங்க, ஓட ஓடு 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 ஓடு. ஓத்தாடி ஓத்தி.
சரியான பீஸ்னே.
டேய் எப்படி அஞ்சாறு கிலோவுக்கு மேலே வரும்டா.
ம் ஏத்துறாங்க ஏத்துறாங்க, பிடிக்கிறோம்.
பிடிங்கிரும் பிடிங்கிரும்.
கரைக்கு கொண்டு வந்துடலாம்ல. இல்லை பிஞ்சிரும், கறி பிஞ்சிரும். கொஞ்சம் பொறுமையாக தான் ஏற்றணும்.
பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்த்த பீஸ் வந்துருச்சு.
ஜஸ்ட் மிஸ்லாம் மாட்டிருக்கு.
ஆ
ஜஸ்ட் மிஸ் தான் மாட்டிருக்கு.
முனையில தான் மாட்டியிருக்கமா இருக்கா? இப்போ என்ன செய்ய போற? இங்கிட்டு கொண்டு வந்துரு. பின்னாடி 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 பின்னாடி. டேய் சூப்பர்ரா. ஆத்தாடி ஒத்து கம்பு ரீலை பாருங்க, ஸ்டிக்கை பாருங்க.
தூக்கிடுங்க தூக்கிடுங்க அப்படியே.
ஏய் சூப்பர்ரா.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
இங்கிட்டு வாங்க இங்கிட்டு வாங்க, மேலே வந்துருங்க. இங்கிட்டு வா.
நல்லா ஹூக்கப் ஆயிருக்கு.
வாடா தம்பி, இங்கே வாடா, இங்கே வாடா. நீ வாடா நீ வாடா. இந்தாருங்க தம்பி உதவியால் ஏற்றி இருக்கு மீனை. வாயா நீ வாயா,
ரெண்டு ஹூக்கப் ஆயிருக்கு வருங்க.
இங்கே வா. வீடியோ அப்படியே கண்டினியூ. பார்த்தீங்கன்னா எப்படி எப்படி சைஸ்ன்னு பாருங்க.
வருஷத்துல முதல் மீன், சரியான மீன்.
என் கைக்கு மேலே செம்ம பீஸு. நம்ம நம்ம எதிர்பார்த்த சைஸ் வந்துட்டான்.
அப்படியே
இது தேலி இல்லடா, ஓடுதா இல்லையாடா?
அண்ணே நீ கட் பண்ணி வச்சிருக்கியா? இல்லையே, ஓடலையே.
செம்ம சைஸான ஒரு மீன். இந்த வருஷத்துல மொதல் மீன். பாருங்க, எங்கள் சேனலை எப்பயுமே சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த இதில் பார்ப்போம். சூப்பர் சூப்பர் தம்பி.
நல்ல ரிசல்ட்.